வணக்கம். தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம். இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஏன்னா விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதில் 4 வருடங்கள் தான் தசா புத்தி இருப்புகள் இருக்கும். அதனால் 3 வருடங்கள் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்தி ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த 2 பாவத்துக்குண்டான அதிபதி 5ஆம் இடத்துல வக்கர காலத்துல இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்கர காலத்துல தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள், தசாபுத்தி சரியில்லை, ஒரு சில பேருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா இப்போ வேலையிலையும் கொஞ்சம் பஞ்சாயத்து கொடுத்துருக்கும். பஞ்சாயத்து மீன்ஸ் என்னன்னாக்கா கொஞ்சம் ஸ்ட்ரகிள், அதாவது வேலை என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னாக்கா வேலை அழுத்தங்கள், வேலையில் ப்ரெஷரு, தேவையில்லாத அலைச்சல், அது மாதிரி கொடுத்துருக்கும். இன்னொன்று இடம் சார்ந்து ஒரு சில பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது இடம் அப்படின்னாக்கா சொத்து ரீதியாக இல்லை வாங்கக்கூடிய இடம், ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதில் வந்து கொஞ்சம் தடையாக இருந்திருக்கும். ஒரு வண்டி வாகன சேர்க்கைக்காக நினச்சிருப்பீங்க, என்ன பிளான் பண்ணீங்களோ, அதாவது இடம் சார்ந்து, வண்டி வாகனத்தை சார்ந்து, சொத்து சார்ந்து நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்க, அது கொஞ்சம் இழுபறியாக இருந்திருக்கும் இந்த வக்கர காலங்களில். 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் அவரே. அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு சில தடைகள் கொடுத்துருக்கலாம் உங்கள் சுய ஜாதக தசாபுத்தியை பொறுத்து. இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால், சனி தசை படிக்கிற காலகட்டத்தில் 16 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். இந்த சனி தசை உங்களுக்கு இந்த இள வயசில் வரக்கூடிய சனி தசை இது வந்து பின்னாடி வரக்கூடிய 10 வருடம் அல்லது 9 வருடத்தில் இருப்பீங்க. அந்த சனி தசையை முடிவு பகுதியில் இருக்கிறீங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சனி தசைக்கு சுக்கிர புத்திக்கு பிறகு, சனி தசை சுக்கிர புத்திக்கு பிறகு 9 வருடங்கள் இருக்கு இல்லையா? சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். இது வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருந்திருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக சனி பின்னாடி வரக்கூடிய 9 வருடத்துல உங்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. இது வரைக்கும் கொடுத்துருக்காது அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தால் இப்போ அது நிவர்த்தி ஆகும். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். எந்த பாவத்துக்கு அதிபதியாக ஒரு கிரகம் வந்தாலும் அது அஷ்டமாதிபதியாக வந்துச்சுன்னா அது கெடுபலன்களுக்கு கொடுக்கக்கூடிய தசை. அந்த தசை தான் இது. அதாவது 32 வயசுலேருந்து 39 வரைக்கும் புதன் தசையை கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணும் அந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். அப்போ புதன் வந்து அவயோக கிரகம் 3, 6, 10, 11 இருந்துச்சுன்னா சிறப்பு. அது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுத்துரும். இந்த இளம் வயது காலகட்டத்தில் கூட நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அது இல்லை, அவர் வீட்டிலே இருக்கிறாரு, அஷ்டமாதிபதி வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அஷ்டமாதிபதி வீட்டில் இருந்தால் கூட நல்லா தான் சொல்லுவேன், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் அந்த வீட்டதிபதி உங்க சுய ஜாதகத்துல நட்பு கிரகமா இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைனாக்கா உங்க லக்னத்துக்கு நட்பு கிரகமா இருந்துச்சுன்னா புதன் நன்மை செஞ்சிடும். அப்படி நன்மை செய்யாத அமைப்புல ஒரு சில பேர் இருந்தால், அதாவது புதன் தசையில ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுன்னு இருந்தா, இப்ப 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இது பரவாயில்ல ஓரளவுக்கு. ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு சில பேர் வந்து வேலை தேடிட்டு இருப்பாங்க, இல்லை வேலையில இருப்பாங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை இப்போ வந்து வேலை ஓரளவுக்கு கிளியர் ஆகும். எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ அப்ளிகேஷன் போட்டிருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணி ரொம்ப ஏமாற்றங்களை கொடுத்துருந்தாலும் இப்போ வேலை ரீதியாக மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அதே வேலையில் இருக்கிறீங்க, ஒரு சிலருக்கு வேலை அழுத்தம் அதிகமாக இருக்குது, இல்லை கூட இருக்கிறவங்க வந்து நிறைய அந்த வேலையெல்லாம் நம்ம மேலே போட்டு போயிடறாங்க. அது மாதிரி வேலை மூலமாக இருக்கக்கூடிய துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இது எல்லாமே மாறும். இந்த வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் அந்த ப்ரொமோஷன் இல்லை பரவாயில்ல வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு வேலை நல்லாவே இருக்கும், உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. புதன் தசையில் முதல் 10 வருஷம், பின்னாடி 7 வருஷம் அப்படி எடுத்துக்கலாம். முதல் 10 வருஷம் அப்படின்னாக்கா இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து திருமண ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும் அந்த புதன் தசை அப்படிங்கிறது. முதல் 10 வருஷத்துல திருமணத்தை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 7 வருடத்தில் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் 10 வருடத்துல திருமணத்தை கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த புதன் தசை ஃபுல்லாகவே கஷ்டத்தை கொடுத்துரும் ஒரு சில பேருக்கு. அதாவது 10 வருஷம்னாக்கா நான் சொல்றது 22லேருந்து 32 வரைக்கும், 32க்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. திருமணத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள். ஏன்னா சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. சனி பகவான் வந்து ஏழரை சனி வரும்போதோ அஷ்டம சனி வரும்போதோ தான் உங்களை வந்து பாதிப்புக்குள்ளாக்குவார். இப்போ வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது 3, 4, 5 இந்த 3 இடத்துலையும் சனி பகவான் இருக்கும்போது வக்கரமானாலும் சரி வக்கர நிவர்த்தி ஆனாலும் சரி ஓரளவுக்கு தான் அது பலன்களை சொல்ல முடியும். பெருசா அதை கொடுக்கும் இதை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை, சனி பகவானை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இது வந்து புதன் தசையில தான் உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கும். வேலை ரீதியாக ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னாக்கா வேலை இல்லை, இல்லை வேலை கிடைச்சி நிம்மதி இல்லை, இல்லை ப்ரொமோஷன் இல்லை, இல்லை வேலையில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் இருக்க, சேமிப்பு இல்லை, இது எல்லாமே புதன் தசை தான் உங்களுக்கு கொடுக்கணும்.
கோச்சார ரீதியா சனி பகவான் அந்த 3 இடத்துல இருக்கும்போது அவர் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். 6, 7, 8 வரும்போது மட்டும் அவரை கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா தசை சரியா இருந்தா அந்த 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்துலலாம் வந்து அந்த கடனை கொடுக்கறது, இல்லைனாக்கா வேலை ரீதியா வேலை மாற்றங்கள், இல்லை வேலை போகிறது, வேலையில பிரச்சனை வர்றது, அப்படி இல்லை உயர் பதவிக்கு போகிறது, நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகிறது, ஒரு அரசியல் இல்லை அரசாங்கம், இது மாதிரி எதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கறது அந்த சனி பகவான் 6, 7, 8 இருக்கும்போது தான். 3, 4, 5 இருக்கும்போது அந்த அளவுக்கு அவர் உங்களுக்கு நன்மை கன்ஃபார்மாக செய்வார், தீமை செய்ய மாட்டார். அப்படிதான் எடுத்துக்கணும். அப்போ வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை வராது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய 7 வருடத்துல இருக்கிறீங்க இல்லையா, அதாவது 32 to 39 அதில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில். ஏன்னா செவ்வாய் புத்தியில வரும். இந்த செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது ராசிக்கு 6 குடைவன். அதுல இருந்து அந்த செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய புத்திகளா வந்துடும். இதுல வந்து ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்கா தொழில் ரீதியா வேலை வாய்ப்பு ரீதியா அது நிவர்த்தி ஆகும். இப்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. அது வந்து திருமணம் அப்படிலாம் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 39 வயசுக்கு மேல 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கு கேது பகவான் வந்து சனி வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டுமே. வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது, நல்லாவே இருக்கும் வேலை வந்து. ஏன்னா வேலை சொல்லக்கூடிய கிரகம் தான் 5ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தியாளர். இப்ப வேலையால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், வேலையில இருக்கக்கூடிய சிக்கல், வேலை கிடைக்காம இருக்கிறது, இல்லை வேலை மாத்தணும்னு நினைக்கிறது, இது மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்போ வந்து முயற்சிகள் நீங்க எடுக்கலாம். அதில் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும் இந்த கேது தசையில. இதுல வந்து சொத்து வாங்குறது, ப்ராப்பர்ட்டி, அதாவது ப்ராப்பர்ட்டி மூலமா யோகம், இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் ஒரு சில பேருக்கு 5ஆம் இடத்துல இருக்கும்போது. இன்னொன்று குழந்தைகள் ரீதியா, அதாவது வாரிசுகள் ரீதியா ஒரு சில செலவினங்கள் உண்டு. அது சுப செலவுகள் தான், அது தேவையில்லாத செலவுகள் கிடையாது. இது வரைக்கும் உங்களுக்கு வாரிசுகள் ரீதியா மனக்கசப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மாறும். 46 வயசுல இருந்து 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிரன் இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இது வந்து நியூட்ரல். இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய நட்சத்திரம் இது. சுக்கிரன் நன்மை செய்யாது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா 7ஆம் அதிபதி 12 கூடிய கிரகத்தை தான் பார்க்கணும். சுப விரயங்கள் அதிகமாக உண்டு இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு. அப்போ உங்கள் கையில் காசு இருந்தனாக்கா ஒரு வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகனம், இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. வாரிசுகளோட படிப்புக்காக செலவு பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட தொழில், வேலை வாய்ப்புக்காக ஒரு சில காசு பணம் கொடுத்து உதவி பண்ணுற மாதிரி வரும்.
நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்கும். இந்த டைமில் நடக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக எந்த வித தடையும் கிடையாது. ஏன்னா ராசிக்கு 8ல் குரு இருக்கிறாரு. ஒரு சிலருக்கு வந்து பொருளாதார தடை கொடுத்துருக்கு. பொருளாதார தடைனாக்கா வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிறது, இல்லை வேலை கொஞ்சம் ஸ்ட்ரகிள், வேலை அப்படின்றது எம்ப்ளாய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழில் ரீதியாக வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிறது, கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போதும் 5ஆம் இடத்துல வந்து இப்போ சனி இருக்கும்போது சனி வக்கர காலங்களில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்தது. இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு இப்போ வர வேண்டிய பணம் வரும், கடன் பிரச்சனை தீரும். சுக்கரதசையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கரதசையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வராங்க. ஏன்னா இது நியூட்ரல். உங்களுக்கு வந்து நான் எங்கே இருக்கிறேனோ அந்த பலன்களை நான் கொடுப்பேன். கர்ம அடிப்படையில் உங்களுக்கு எந்த மாதிரியான இடத்துல இருக்கோ, அதாவது அந்த கிரகம் அந்த நட்சத்திரம் அந்த பலன்களை நான் கொடுப்பேன். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட அவ்வளோ பெரிய யோகத்தை கொடுத்துரும் இந்த சுக்கிர பகவான். அதாவது கொடுக்க வேண்டியதை டபுளாக கொடுத்துரும், 10 மடங்காக கொடுத்துரும் இந்த சுக்கிரன். இது மாதிரி ஏன்னா இது வந்து நியூட்ரலான கிரகம், 7ஆம் அதிபதி விரையாதிபதி, நிறைய விரயங்களையும் கொடுக்கும் இந்த தசையில. அதாவது சுப செலவுகள் அதிகமாக சுப செலவு தான். அது மாதிரி அந்த சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது. இப்போ திருமணம் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா, யாருக்காவது முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இப்போ திருமணம்லாம் கூடி வரும். புதுசாக வீடு கட்டி குடி போகிறது, இல்லைன்னா வீடு வாடகை வீடு மாற்றுறது, அது மாதிரி இடங்களை மாற்றுறது. ஒரு சில பேர் வந்து தொழில் பண்ணுறதுக்காக பிளானிங் எல்லாம் வச்சுருப்பாங்க. வேற ஊர் போகிறதோ இல்லை வேற ஒரு தொழில் மாற்றி பண்ணுறதோ, இதெல்லாம் இந்த டைம்ல நடக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாரிசுகள் மூலயமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. 66 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72லேருந்து 82 வரைக்கும் சந்திர தசை, 82லேருந்து 89 90 வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த 3 தசைகளும் உங்களுக்கு சிறப்பான தசைகள். இது யோகத்தை செய்யக்கூடிய தசைகள். இதுல உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் அமைப்பு இருந்துச்சுனாக்கா கடன் அமைப்பு தீரும். வரவேண்டிய பணம் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களில் வரவேண்டிய பணம் வரும். ஒரு நிம்மதியான சூழல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆன்மீகம் சார்ந்து முன்னேற்றங்கள் கொடுக்கும். குலதெய்வம் அனுசரிக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த வயசான காலகட்டத்தில் வர சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை நோக்கி தான் போக செய்யும். அது இல்லாத ஆன்மீகம் சார்ந்து சுற்றுலா, அது மாதிரி கோயில் குளம் போயிட்டு வர்றது இந்த காலகட்டங்களில் நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. மற்றபடி வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த சனி வக்கர நிவர்த்தி காலங்களில். நன்றி.